அதிமுகல ஜூன் 4ற்கு பிறகு மாற்றம் இருக்கும், தலைமை மாற்றப்படும்னு என்னதான் நடக்குது அதிமுகல? இந்த இவங்க சொல்ற மாதிரி இந்த மாற்றங்கள்லாம் நிகழ வாய்ப்பு இருக்கா?
மீண்டும் ஆணித்தரமாக நான் சொல்றேன், 2024 எடப்பாடி பழனிசாமி 1% வாக்கு பலம் கொண்ட ஒரு கட்சியோட கூட கூட்டணி வைக்க மாட்டார் நான் சொன்னேன். திமுக அண்ணா திமுக போட்டின்னு எந்த ஒரு லாஜிக் யதார்த்தமே தெரியாம தோல்விசாமி கிட்ட போய் கூட்டணி வைக்க மாட்டேன்னா தெரியாத அரசியல் ஆய்வாளர்கள், அரசியல் விமர்சகர்கள் எடப்பாடி தான் அதிமுகன்னு ஒரு பெரிய ரீல்களை கட்டுக்கதைகளை அவுத்து விட்டாங்க. 2014 ஜெயலலிதா அம்மையார் உயிரோடு இருக்கும் போதே நீங்க தரங்கட்ட நிலக்கரியை 3 மடங்கு விலை கொடுத்து வாங்கி ஊழல் பண்ண கட்சி அதிமுக, அதை விடமாட்டேன்னு ராகுல் காந்தி சொல்லிட்டாப்புல. என்ன சொல்றீங்க? ஊழல் நடக்கலன்னு ராகுல் காந்தி பயிர் சொல்ல வேண்டியதானே? உங்களெல்லாம் ஒன்றும் தேராதுன்னு சொல்லிட்டாங்களே. 26லயும் எடப்பாடி பழனிசாமி தலைமையில அலையன்ஸ் அமைக்க முடியும், கூட்டணி அமைக்க முடியாதுங்க. தோல்வியில இருந்துகிட்டு இதாக இருந்தவங்க யாருங்க அமைக்க முடியும்? இன்னொன்று எடப்பாடிக்கு சொல்றாங்க, 4 தொகுதி தென் மாவட்டத்தில் 3 நாடார் ஜாஸ்தி உள்ளது, 1 ரெசர்வ் தொகுதி, கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தூத்துக்குடி. களத்துக்கு போயிட்டு வந்தவன்னு சொன்னேன். மிதுன் பழனிசாமி ஐயா அவர்களோட சவாலை ஏற்றுக்கிட்டு நாடாரும் ஐயரும் என்ன செய்ய முடியும்னு கேட்டேன். என்னையும் சத்தியம் குருமூர்த்தின்னு தான் சொல்லார். நாடாருன்னு சொல்றது ரவீந்திரன் துரைசாமியை, ஐயர்னு சொன்னது சத்தியம் குருமூர்த்தியை. அவர் பெரிய ஸ்டாச்சர், அவர் ராஜீவ்காந்தி எதிர்த்து ஃபைட் பண்ணவர், மோடியை பிரைம் மினிஸ்டர் கேண்டிடேட்டா ப்ரொஜெக்ட் பண்ணவர். என்ன இவங்க அப்பா குருமூர்த்தி போய் காலில் விழாதவரா?
அதிமுகல ஜூன் 4ற்கு பிறகு மாற்றம் இருக்கும், பொதுச் செயலாளர் மாற்றப்படுவார், தலைமை மாற்றப்படும்னு பிரச்சாரத்துக்கு முன்பு பிஜேபி பேசிட்டு இருந்தாங்க. பிரச்சாரத்திற்கு பிறகு திமுக பேசிக்கிட்டு இருக்காங்க. அங்கிருந்து பதில்களும் அந்த எந்தெந்த பெயர்களை செங்கோட்டையன், எஸ்பி வேலுமணி இவங்களை பயன்படுத்துறாங்களோ அவங்க விளக்கமும் கொடுத்துருக்காங்க. இப்ப லாஸ்டா ட்விட்டர் மூலியமா ஒரு சிக்கல்ல சிக்கியிருக்கார் செல்லூர் ராஜு. அந்த ட்வீட்டையும் நீக்கிட்டார், ராகுல் காந்தி சம்பந்தமான ஒரு வீடியோ போட்டு. என்னதான் நடக்குது அதிமுகல? இந்த இவங்க சொல்ற மாதிரி இந்த மாற்றங்கள்லாம் நிகழ வாய்ப்பு இருக்கா?
மீண்டும் ஆணித்தரமாக நான் சொல்றேன், 2024 எடப்பாடி பழனிசாமி 1% வாக்கு பலம் கொண்ட ஒரு கட்சியோட கூட கூட்டணி வைக்க மாட்டார் நான் சொன்னேன். அப்போ எல்லாருமே பாமக கூட்டணி முடிஞ்சிட்டுன்னு நினைச்சாங்க. நான் doctor Ramadoss true to his caste, இந்த இடத்துல எடப்பாடியை வீழ்த்தக்கூடிய ஒரு முடிவு எடுக்கிறது தான் அவர் சமூகத்துக்கு நல்லதுங்கிறது மிக தெளிவாக தெரிஞ்ச ஒரு தலைவர் டாக்டர் ராமதாஸ். ஸோ எடப்பாடி கூட சேர்ந்து சீரோ ஆகிறத விட எடப்பாடி பலவீனப்பட்டுட்டு அவரை நம்ம ஸ்டாலினுக்கு மாற்றுன்னு ஏற்றி விடுறதுல நமக்கு என்ன லாபம் இருக்குங்கிறது டாக்டர் ராமதாஸ் நன்றாக தெரியும். இப்போ அத்தகைய உணர்வில் தான் அன்புமணி ராமதாசன் இருக்கிறாருங்கிறதும் தகவல்கள் வருது. ஆனால் அன்புமணி ராமதாஸ் சொன்னார், நாளா போயிட்டு பாமகன்னு சாரி அதிமுகங்கிற வார்த்தையை சொன்னார். அவர் வந்து அதிமுக கட்சி பலகீனப்பட்டுட்டுங்கிறது தான் அன்புமணிக்கு கருத்து. ஆனால் இங்கே ஊடகத்தில் திமுகவும் அதிமுகவும் திமுக அதிமுக போட்டின்னு எந்த ஒரு லாஜிக் யதார்த்தமே தெரியாமல் ஒரு அரசியல் கட்சி தலைவர்கள் தங்கள் நன்மைக்கு தான் முடிவெடுப்பாங்க. தோல்வி சாமி கிட்ட போய் கூட்டணி வைக்க மாட்டேன்னா தெரியாத அரசியல் ஆய்வாளர்கள், அரசியல் விமர்சகர்கள் வெப் டிவிலையும் இதுலேயும் வந்து எடப்பாடி தான் அதிமுகன்னு ஒரு பெரிய ரீல்களை கட்டுக்கதைகளை அவுத்து விட்டாங்க. அப்போ நம்ம சொன்னோம், நாலா போயிட்டுன்னு சொல்லக்கூடிய அவர் உங்கள் கட்டுக்கதைகளை ஏற்றுக்க மாட்டார். அவர் வந்து எடப்பாடி பலகீனமாயிட்டார்னு தான் சொல்லுவார், மேலும் பலகீனப்படுத்த முயற்சி பண்ணாருன்னு சொன்னேன். அதே மாதிரி தான் அது நடந்தது. கடைசியாக இவர் 2021ஆம் ஆண்டு கூட்டணியை விட்டு விலக்கி விட்ட தேமுதிகவையும் புதிய தமிழகத்தையும் வேறு வழி இல்லாமல் ஈட்டிங் is own பைன்னு சொல்லுவாங்க. அதை தமிழில் சொன்னால் அது ஒருக்கா சரத்குமாருக்கு சொல்லி அவங்க ஆதரவாளர்கள்லாம் எப்படி சொல்லலான்னு வந்துட்டாங்க. நான் அதை உயர்வுபடுத்தி தான் சொன்னேன். சரத்குமாரை வந்து தவிர்க்க முடியாத சக்தியாக ஜெயலலிதா மீண்டுமே பண்ணிட்டாங்க. அது ஜெயலலிதாவுக்கு வீழ்ச்சி, சரத்துக்கு ப்ளஸ்ன்னு தான் சொன்னேன். அதே மாதிரி தான் பிரேமலதா தேமுதிகவையும் புதிய தமிழகத்தையும் எடுத்தது எடப்பாடி பழனிசாமிக்கு வீழ்ச்சி, இவங்களுக்கு ப்ளஸ் தாங்கிறது கருத்து. என்றாலும் அந்த தமிழில் உள்ள அதை சொல்ல விரும்பல, ஈட்டிங் ஓன் பைங்கிற ஆங்கிலத்தையே நான் பேசிடுறேன், மற்றவங்க அதை புரிஞ்சுக்கிடுவாங்க. ஸோ இது எடப்பாடி பழனிசாமிக்கு பெரிய வீழ்ச்சி. மீண்டும் நான் சொல்கிறேன், யார் என்ன டக்கால்ட்டி பண்ணாலும், ராகுல் காந்தியை போழ்ந்தாலும், ஐயோ பொழுந்ததுக்குன்னே உங்களை துப்பி ஊழல் பெருச்சாளிகள்னு வார்த்தையை சொல்ல விரும்பல, உங்களை அப்படியே புறந்தள்ளி தூக்கி போட்டுட்டு போயிட்டார. நீங்கள்லாம் ஒரு ஆட்களா, உங்களுக்கெல்லாம் என்ன செல்வாக்கு இருக்குது, ஊழல்லே தலைச்சவங்கன்னு உங்கள் 2014 ஜெயலலிதா அம்மையார் உயிரோடு இருக்கும்போதே நீங்கள் கோலில் வந்து பண்ண தரங்கட்ட கோலை நிலக்கரியை 3 மடங்கு விலை கொடுத்து வாங்கி ஊழல் பண்ண கட்சி அதிமுக. அதை விடமாட்டேன்னு ராகுல் காந்தி சொல்லிட்டாப்புல. என்ன சொல்கிறீங்க? ஊழல் நடக்கலைன்னு ராகுல் காந்தி பயிர் சொல்ல வேண்டியது தானே? உங்களெல்லாம் ஒன்றும் தேராதுன்னு சொல்லிட்டாங்களே. நீங்கள் ஒரு பிராண்டிங் மாஸ்டர் சுனில் கனுகோலை வச்சு.
அந்த ஊழல்ல பாஜகவும் சம்மந்தப்பட்டிருக்கு. ஏன்னா அதானி தரப்புல இருந்து வந்ததுதான் 6000 கோடி.
அதானி தனிநபர் மேடம், அதில் பாஜக சம்மந்தப்பட்டிருக்குதுன்னு பேசுறதுல என்ன மேடம் அர்த்தம் இருக்குது? ராகுல் காந்தி அதிமுக பொருட்டா எடுக்கல, அது வேஸ்ட்டுன்னு சொல்கிறாரு. நீங்கள் அதானி அதில் ஒரு பார்ட்டியாக அவர் சொல்கிறாரு, அதில் ஒன்றும் இல்லை, அது அவர் உரிமை. நானும் அந்த இடத்துக்குள்ளே என்ன சொல்கிறேன்னா, இதெல்லாம் ஒரு கட்சி, உங்களுக்கெல்லாம் செல்வாக்கு இருக்குன்னு இவரை புகழ்ந்து சொல்லக்கூடியவரே அது இந்த கொஞ்சம் கடுமையான வார்த்தையாக சொல்லணும். அந்த வார்த்தையோட சொல்ல விரும்பலை ஒரு அரசியல் கட்சி, அது நாகரிகம் இல்லை, நாகரிகம் இல்லை. கரடியே மூமெண்ட்டுன்னு சொல்லிட்டு போயிடலாம். அதெல்லாம் நீங்கள் கேட்டனால தான் திரும்ப சொல்கிறேன். இவங்க ஸ்டாலின் கையில் இருக்கக்கூடிய ஒரு ஆயுதத்தை குளோரிஃபை பண்ணிட்டு இருக்காங்க. கொம்பு தேனுக்கு ஆசைப்படுற மாதிரி இருக்கிறீங்க, எட்டாக்கனிக்கு கொட்டாய் விட்டுட்டு இருக்கீங்க. இதைத்தானே நடக்குன்னு சொல்கிறேன், அதைத்தான் நான் மீண்டும் சொல்கிறேன். 26லையும் எடப்பாடி பழனிசாமி தலைமையில் அலையன்ஸ் அமைக்க முடியும், கூட்டணி அமைக்க முடியாதுங்க. தோல்வியில் இருந்துக்கிட்டு இதாக இருந்தவங்க யாருங்க அமைக்க முடியும்? சூர்யா வருகிறார், விக்ரம் வருகிறார், விஜய் வருகிறார், விஷால் ரெட்டி வருகிறார், லாரன்ஸ் வருகிறார்னு கதை கதையாக ரீலை தான் விட முடியுமே தவிர நடைமுறைக்கு வராது. இதே கட்சி ஆரம்பிச்சுக்கிற நடிகர் விஜய் கூட எடப்பாடி கூட போனால் அவர் வந்து ஓட்டுக்கு காசு கொடுக்கக்கூடாதுங்கிறாரு. அப்போ அவர் ஊழலுக்கு எதிர்னு சொல்கிறாரு, திராவிடத்துக்கு எதிருங்கிறாரு. எடப்பாடியோட போனால் அப்போ அவரே கொள்கையற்றவர், பலமே நிரூபிக்கல. அப்போ சிவாஜி கணேசன் மாதிரி செல்வாக்கற்றவராக போகிறதுக்கு தான் அவருக்கே வாய்ப்பு இருக்குது. ஸோ பலம் நிரூபித்த ஒருத்தர் எடப்பாடி கூட மீண்டும் வந்து 2026 கூட்டணி அமைக்க வாய்ப்பு இல்லை. நான் 1% பலம்ங்கிறத அன்னைக்கு சொன்னேன். அது 24 அப்படியே நடந்தது. 26லையும் அதுதான் நடக்க போகுது. நீங்கள் காங்கிரஸ் வந்துருன்னு சொன்னால் ஸ்டாலின் காங்கிரஸ் கொடுக்கறது MP post, MLA post, mayor post. இது பலருக்கு கசக்குது. உண்மைதான் நான் சொல்கிறேன். பட் அதே வேளையில் ஸ்டாலினை தோக்கடிக்க முடியும்னா 1 to 1 கொண்டு வந்து தோக்கடிக்கலாம். அதுக்கும் நாம தயாராக இருக்கோம், ஒர்க்கும் பண்ணுறோம், அது வேறு விஷயம். பட் எடப்பாடி தலைமையில் எதுவும் சாத்தியம் இல்லை. எடப்பாடிக்கு தலைமையில் 2024 எப்படி அணி அமையலையோ அதே மாதிரி 26லையும் அவர் தலைமையில் அணி அமையாது. இதை நம்ம ஆணித்தரமாக சொல்கிறோம். இன்னொன்று எடப்பாடிக்கு சொல்கிறோங்க, 4 தொகுதி தென் மாவட்டத்தில் 3 நாடார் ஜாஸ்தி உள்ளது, 1 ரெசர்வ் தொகுதி, கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தூத்துக்குடி. களத்துக்கு போயிட்டு வந்தவன்னு சொல்கிறேன். மிதுன் பழனிசாமி ஐயா அவர்களோட சவாலை ஏற்றுக்கிட்டு நாடாரும் ஐயரும் என்ன செய்ய முடியும்னு கேட்டேன். என்னையும் சத்தியம் குருமூர்த்தின்னு தான் சொல்லார். நாடாருன்னு சொல்கிறது ரவீந்திரன் துரைசாமியை, ஐயர்னு சொன்னது சத்தியம் குருமூர்த்தியை. அவர் பெரிய ஸ்டாச்சர், அவர் இது ராஜீவ்காந்தி எடுத்து ஃபைட் பண்ணவர், மோடியை பிரைம் மினிஸ்டர் கேண்டிடேட்டாக ப்ரொஜெக்ட் பண்ணவர். ஏன்னா இவங்க அப்பா குருமூர்த்திக்கு போய் காலில் விழாதவரா? மனச்சாட்சியை தொட்டு சொல்ல சொல்லுங்க. அதே மாதிரி நாங்களும் தான் சத்திரியன் குருமூர்த்தியை இவங்களை தூக்கி போட நிற்கும் போது நாங்கள் தான் இது யாதவையும் குருமியும் பகைச்ச மாதிரி முக்குலத்தோரையும் வெள்ளாள கொன்றையும் பகைக்காண்டாம், முக்குலத்தோரை பகைச்சாச்சு, வெள்ளாள கொண்ட நேஷனல் மைண்டட் கம்யூனிட்டின்னு அந்த அரசை காப்பாற்றி விட்டாலும் எங்கள் டீமோட பங்கு தான் பெருசு. ஆனால் அதிகாரம் வந்ததும் பணபலம் கூடியதும் பெரிய ஆணவத்திலையும் கொழுப்பிலையும் ஐயர் நாடார் என்ன செய்ய முடியுங்கிற கருத்தை மிதுன் பழனிசாமி கேட்டார். நம்ம அந்த சேலஞ்சை ஏற்றுக்கிட்டோம். அவங்க பெரியவங்க, அவங்க சீஃப் மினிஸ்டர், எதிர்கட்சி தலைவர், அவங்க அரசியல் வரலாறு இருக்குது. ஐயாவோட அந்த அரசு பள்ளி மாணவர்களுக்கு ஐயா 7.5 கொடுத்தா நான் பாராட்டுறேன். காவிரியை பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலமாக கொடுத்ததை பாராட்டுறேன். இதெல்லாம் எனக்கு எந்த இதுவுமே இல்லை. நான் நியாயமான முறையில் தான் அதை முன்வைக்கிறேன். இன்னும் சொல்ல போனால் 1 to 1 ஸ்டாலினை தோக்கடிக்கிறதுக்கும் ஐயா எடப்பாடி பழனிசாமி வேணும். அவர் தலைமையில் அது தேராதுங்கிறதான் என் கருத்தாக முன்வைக்கிறேன். நீங்கள் ரிசல்ட்டில் பாருங்கள், அந்த தொகுதிகளில் தமிழ்நாட்டிலே மிக மோசமாக அதிமுக தோக்கும். அதற்கான களப்பணியை நாங்கள் செய்திருக்கோங்கிறத நான் சொல்கிறேன். 4ஆம் தேதிக்கு பிறகு அதிமுகவின் பலகீனம் ரொம்ப மோசமாகும். அதுவரை அதிமுக கூட ஆர்ஜேடி கூட்டணி வராங்க, சமாஜ்வாடி கூட்டணி வராங்க, ஷாருக் கான் கூட்டணி வராரு, தென் அமீர் கான் கூட்டணி வராரு.
போதும் சார்.
இப்படி நீங்கள் 1000 ரீல்களை அது அதை தாண்டி நீங்கள் விக்ரம் கட்சி ஆரம்பித்து கூட்டணிக்கு வராரு.
இல்ல, ஜூன் 4ஆம் தேதி தெரியும்னு சொல்லியிருக்கீங்க.
1000 ரீல்களை விட்டுட்டே இருக்கலாம், கலர் கலராக ரீல் விடலாம், எந்த பிரச்சனையும் இல்லை. 2024 நாங்கள் சொன்ன மாதிரி தான் 26லையும் இருக்கும், பொறுத்திருந்து பாருங்கள்.
நீங்க நிறைய எக்ஸாம்பிள்ஸ் சொல்லிட்டீங்க, நிறைய விஷயங்களை முன் வச்சிட்டீங்க. இந்த ஜெயலலிதா அம்மா மறைவிற்கு பிறகு அந்த 4 வருட ஆட்சியை எடப்பாடி அவர்கள் எப்படி பண்ணார்?
அதான் நாம் கம்ப்ளீட் பண்ணிட்டாரு, கவுண்டர் கவுண்டர் பண்ணுவார், நிலையான ஆட்சி கொடுப்பாருன்னு சொன்னேன். அவரை சத்திரன் குருமூர்த்தி தூக்கி போடும்போது எங்கள் டீம் தான் முக்குலத்தோரையும் பாய்ச்சிட்டு கொங்கு வேளாளரை பாய்க்காண்டா நேஷனல் மைண்டட் கம்யூனிட்டின்னு காப்பாற்றிருக்கதே நாங்கள் தானே கிளைம் பண்ணுறோம்.
நீங்க தான் சரி, ஓகே. அப்படி நடத்தின எடப்பாடி அவர்கள் இன்றைக்கு சட்டத்துறை அமைச்சர் வந்து அதிமுக இருக்காதுன்னு சொல்றாரு. அதற்கு பிறகு செய்தியாளரோட கேள்விக்கு அதிமுகவை பாஜக தான் அழிக்க பாக்குது அப்படின்னு சொல்லியிருக்காரு. பாஜக நிறைய மாநிலங்களை நம்ம பார்த்த வரைக்கும் என்னன்னா கூட்டணிக்கு போவாங்க, அப்படி இல்லையா இடி ரைடு ஐடி ரைடு போகும், அடுத்து இல்லையா அவங்களோட சேர்ந்து இணைஞ்சிருவாங்க. அந்த மாதிரி நிறைய விஷயங்களை பார்த்திருக்கோம். அதிமுக தரப்புல இருந்தே சொல்லப்படுது பாஜகவிடம் வந்து மிக பெரும் அழுத்தம் கொடுக்கப்பட்டதுன்னு. அத்தனை அழுத்தத்தையும் தாண்டி நான் கூட்டணிக்கு வரமாட்டேன்னு ஸ்ட்ராங்கா நிக்கிறாரு.
நானும் அதானங்க சொன்னேன், நீங்க ஏன்டா அந்த கேள்வியை கேட்டுட்டு இருக்கீங்க? அவர் சரண்டர் ஆக மாட்டாரு, ஒரு பெரும்பான்மை தமிழ் ஜாதியை சேர்ந்தவர், இடி ஐடி இதுக்கெல்லாம் ஒரு அச்சப்பட மாட்டாரு.
சரி, பொதுச் செயலாளராய்
வர எங்க நான் விடுங்க, இதை நான் தானங்க பேசினேன்.
சரி, அதான் பொதுச் செயலாளராய் இதுதான் முதல் தேர்தலை சந்திச்சிருக்காரு. தேர்தல் ரிசல்ட் வர்றதுக்கு முன்னாடியே ஏன் இவ்வளவு தலைமை மாற்றம் இந்த மாதிரியான பேச்சு?
ஏன் தேர்தல் நிறைவேறதுக்கு முன்னாடியே இவர் விக்ரம் கட்சி ஆரம்பிச்சு கூட்டணிக்கு வராரு, தனுஷ் கட்சி ஆரம்பிச்சு கூட்டணி வராருன்னு ஓட்டு பலம் இல்லாத சீரோக்களை பற்றியெல்லாம் கூட்டணி கூட்டணி பேசுறீங்க. ஏன் அங்கே ஸ்டாலின் கொடுக்கறதெல்லாம் MP post, MLA post, mayor post இருக்கக்கூடிய காங்கிரஸ் கண்டிப்பாக ராகுல் காந்தியை 2026லையும் கூட்டணிங்கிறத அக்செப்ட் பண்ணிட்டு தான் ஸ்டேட்டஸ்கோ 10 MP வாங்கியிருக்கிறாரு. அந்த கட்சி கூட்டணி ஏன் நீங்கள் பேசி ஆட்களை வச்சு பேசி செட் பண்ணி ஒன்றுமே இல்லாத பேசுறீங்க? அதே மாதிரி இதையும் பேச தான் செய்வாங்க.
சரி, ஓகே.
நான் ஏன் கருத்தை ஆணித்தரமாக சொல்கிறேன், அந்த டீப் சவுத்தில் உள்ள தொகுதிகளில் ரொம்ப மோசமாக அதிமுக தோக்கம். நாங்கள் வெறும் அரசியல் விமர்சகராக டிவி இந்த டிவிலையும் வெப்பிலையும் முகம் காட்டிட்டு இருக்கல, களத்தில் போய் அந்த வேலையை பார்த்தோம். மிதுன் பழனிசாமிக்கு அந்த ரிசல்ட் வரும்போது தெரியுங்கிறத சொல்கிறோம்.
சரி, கோவையில வெற்றி வாய்ப்பு யாருக்கு இருக்கும்?
கோவையில் வெற்றி வாய்ப்பு 4ஆம் தேதி யார் அதிக ஓட்டு எடுக்காங்களோ அவங்களுக்கு இருக்கும்.
உங்களுடைய கணிப்பு கேக்குறேன் சார்.
அதான் 4ஆம் தேதி ரிசல்ட் வரும்போது யார் அதிக ஓட்டு எடுக்காங்களோ, யார்
சரி, ஓகே. ஒருவேளை இந்த நாடாளுமன்ற தொகுதியில அத்தனை தொகுதிகள்லையும் அதிமுக வெற்றி பெறும் அப்படிங்கிறது அதிமுகவோட தரப்பு, யாரா இருந்தாலும் அதை தான் சொல்லுவாங்க. அதிமுக முன்னர் கூட்டணியில் இருந்த போது ஒரு எம்பி ஜெயிச்சிருந்தாங்க. இந்த தேர்தலில் தேமுதிக இன்னும் சில கட்சிகளோட சேர்ந்து கூட்டணி வச்சிருக்காங்க. இந்த தேர்தலில் எத்தனை சீட்டுகள் அதிமுக ஜெயிக்க வாய்ப்பு இருக்கு?
1-2 ஜெயிக்கிறதே அபூர்வம், வாய்ப்பில்லை.
வாய்ப்பு இல்லை. ஓகே.
செல்லூர் ராஜு அவர்கள் ஒரு ட்வீட் போட்டிருந்தார் ராகுல் காந்தியை பத்தி. அதுக்கு பிறகு அதிமுகல வந்து ஒரு அதிருப்தி கிளம்புச்சு அப்படின்றதுனால ட்வீட்டை டெலீட் பண்ணிட்டாரு அப்படின்னு ஒரு தகவல் இருக்கு. ஏன் அந்த ட்வீட்டை போட்டாரு, ஏன் டெலீட் பண்ணாரு?
அதாவது எடப்பாடி தலைமையில கூட்டணி அமைக்க முடியாதுன்னு நாம சொல்லும்போது அவங்க வந்து அதை அமைக்க முடியும்னு காட்டுறதுக்கு காங்கிரஸ் ராகுல் காந்தியை புகழ்ந்து அசிங்கப்பட்டு போனாங்க. ஜெயலலிதாவையே ஊழல் பெரிச்சாளிங்கிற அளவுக்கு ராகுல் காந்தி அங்கே பேசிட்டாரு. ஸோ பெரிய அசிங்கம், அந்த அசிங்கம் தேவையா? இதுதான் நடக்குது. அப்போ உங்களுக்கு பலம் இல்லை, உங்களை நம்பி யாரும் ஜெயிக்க முடியாது. நீங்களா உங்க கூட ஆட்கள் வருவாங்க வருவாங்கன்னு மெகா கூட்டணி அமைப்பு 2024 மக்களவை தேர்தலுக்கு முன்னாடி நாமக்கல் கூட்டத்தில் பேசுனீங்க. என்ன ஆச்சு? ஈரோடு கிழக்க திண்டுக்கல் மாறினார் செங்கோட்டையன். அண்ணே தோத்து போன கட்சியில் உள்ள புலவனை அண்ணே இப்படி போய் சொல்கிறீங்கன்னு நானே கேட்டேன். பிறகு சில யூடியூபர்களை வச்சுக்கிட்டு 20 சீட்டுக்கு காங்கிரஸ் வந்தால் எப்படின்னாங்க. டெபாசிட்டு போயிடும், வரமாட்டாங்கன்னு நான் சொன்னேன். காங்கிரஸ் எம்பிக்கள் சர்வே எடுத்து ஒன்று மில்லன்னு அனுப்பி கொடுத்துட்டாங்க. நம்மளும் பல எம்பிக்களை பார்த்து பேசணும். திருமாவளவன் 5 சீட்டுக்கு வராருன்னாங்க. திருமாவளவன்ட்டு நம்ம அது வன்னியர் கட்சிங்க, நீங்கள் போனால் பொருந்தா கூட்டணி ஆயிரும், உங்கள் பறையர் சமூக மக்களும் சீமான்ட்ட போயிடுவாங்க. மாறி மாறியெல்லாம் கூட்டணி அமைச்சா இனிமேல் இன்னைக்குள்ள மாடர்ன் யூடியூப்பு, ஃபேஸ்புக்கு, எக்ஸ் தளம் இதெல்லாம் எங்கேயோ போய்ட்டு இன்ஸ்டாகிராம் இதெல்லாம் போயிட்டு இருக்கக்கூடிய வலைத்தளங்கள்லாம் மக்கள் மத்தியில் ஏற்படுத்தக்கூடிய தாக்கத்துக்கு மாறி மாறி கூட்டணி அமைச்சா உங்கள் ஜாதி ஆட்களும் சீமான்ட்ட போயிடுவாங்க, வன்னியரும் உங்களுக்கு ஓட்டு போட மாட்டாங்க. எடப்பாடியோட போனால் 2011 நடந்த மாதிரி ஒரு பொருந்தா கூட்டணி மாதிரி ஆகி 10 வருஷம் அரசியல் போயிடும்னு நானே பேசினேன். அதே திருமாவளவன்ட்டு நீங்கள் சீஃப் மினிஸ்டர் கேண்டிடேட்டுன்னு சொல்லி யாராவது கூட்டணிக்கு வந்தால் அதுக்கு நீங்கள் போங்க, ரிஸ்க் எடுங்க, அதில் தப்பு இல்லை, அது ஒரு பெருமை, புலி வேட்டை. சும்மா இங்கே இதில் ஸ்டாலின் கூட நீங்கள் தரதெல்லாம் எம்பி போஸ்ட்டாக இருக்கும்போது பொருந்தா கூட்டணி அமைச்சு 10 வருஷம் அரசியலை இழக்க போகிறீங்களா எடப்பாடி பழனிசாமியோட நானே பேசினேன். நான் இப்போ இன்னைக்கு சொல்லலை, அன்னைக்கே அதுதான் சொன்னேன். அப்புறம் கமலஹாசன் 5 சீட்டு கொடுத்தா அப்படின்னாங்க. கமலஹாசன் ஸ்டாலின் டைம்ஸுக்கு திமுகவில் தான் போவாருன்னு சொன்னேன். இப்பவும் நான் சொல்கிறேன், ஸ்டாலின் வந்து கலைஞர் இல்லை, கலைஞரோட புத்திசாலித்தனமான தலைவர். எடப்பாடி கூட இருக்கக்கூடிய கட்சிகளில் ஜெயிக்க முடியாத கட்சிகளை தேவைப்பட்டால் சேர்த்து தன் கூட்டணியை பலப்படுத்துவார். கமலஹாசனை ராஜ்யசபா சீட்டுங்கிற இதுக்கு வந்து ஒப்பந்தத்துக்கு சேர்த்து பிரச்சார பிறங்க பயன்படுத்தி கூட்டணியை பலப்படுத்தின மாதிரி எடப்பாடி கூட இருக்கக்கூடிய கட்சிகளில் தோல்வியை தழுவக்கூடிய கட்சிகளை எடப்பாடி கூட நின்னா இனிமேல் வெற்றி பெற முடியாதுன்னு ஸ்டாலின் கூட சேர்ந்து அந்த கட்சிகள் கூட்டணிக்கு போகிறதுக்கு வாய்ப்பு உண்டு. நான் இப்போ அதை வெளிப்படையாக சொல்ல விரும்பலை. ஏன்னா இப்போ தேமுதிக அவங்க கூட்டணி உள்ளாட்சியிலையும் தொடரும் என்ன சொல்ல அஷூரன்ஸ் கொடுக்கும்போது நம்ம சொல்ல வரல. தேமுதிகவும் கிருஷ்ணசாமி தான் இருக்கிறாங்க. இதில் ஸ்டாலின் நினச்சாருன்னா அட்லீஸ்ட் கிருஷ்ணசாமியை கூட தன்னுடைய வசம் கொண்டு வந்துட முடியும். எடப்பாடியை நம்பி மக்களவையிலையும் தோற்று போயிட்டீங்க, என்ன சட்டசபையிலையும் தோக்கிறதுக்கா உங்களை நான் அங்கீகரிக்கிறேன்னு ஸ்டாலின் சொன்னார்னா கிருஷ்ணசாமி ஸ்டாலின்கிட்ட வெற்றி கூட்டணி போகிறதுக்கு வாய்ப்பும் உண்டு. இதுதான் பொசிஷன். இதில் நீங்கள் சும்மா 4 யூடியூபர்ஸே 4 ஆட்களை வச்சுக்கிட்டு பொய் பொய்யா அங்கங்கே ஷாருக் கானோட கூட்டணி, இவர் அமீர் கானோட கூட்டணி, பவன் கல்யாணோட கூட்டணி, விஜய் கூட கூட்டணி, லாரன்ஸ் கூட கூட்டணி, சிவகார்த்திகேயன் கூட கூட்டணிலாம் நீங்கள் எழுதி பார்த்து சந்தோஷப்பட்டுக்கலாமே தவிர நடைமுறைக்கு அது சாத்தியப்படாது.
நன்றி சார், நன்றி. மீண்டும் சந்திக்கலாம்.